இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கம்மி. வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி.
இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் முழு ராணுவ சக்தியையும் பயன்படுத்தும் என்று பாகிஸ்தானின் ரஷ்ய தூதர் முகமது காலித் ஜமாலி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நாகப்பன் இணைகிறார். வணக்கம் நாகப்பன், இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை பயன்படுத்த உள்ளதா? முழு ராணுவ சக்தியையும் பயன்படுத்தும் என்று பாகிஸ்தானின் ரஷ்ய தூதர் முகமது காலித் ஜமாலி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதன் பின்னணி என்னவாக உள்ளது?
வணக்கம் எழிலரசி. இந்தியா மீது அணு ஆயுதம் உட்பட பல வகையான ஆயுதங்களை பயன்படுத்த பாகிஸ்தான் தயாராக இருக்கிறது என்றும், மரபு வழி மற்றும் அணுசக்தி ஆகிய இரண்டிலும் முழு அளவிலான சக்தியையும் நாங்கள் பயன்படுத்துவோம் என்றும் ரஷ்யாவிற்கான பாகிஸ்தான் தூதர் முகமது காலித் ஜமாலி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இந்தியாவில் உள்ள அரசியல் கட்சிகள் இந்த போர் விவகாரத்தை பெரிதாக்கி வருகின்றன. அதாவது பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு பதிலடி கொடுக்கிற விவகாரத்தை பெரிய அளவிலே பெரிதாக்கி ஒரு பூதாகரமாக்கி வருகின்றன என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தேவையின்றி பாகிஸ்தான் மீது இந்தியா பழி போடுவதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு தேவையின்றி திட்டங்களை இந்தியா வகுப்பதாகவும், லீக்கான சில ஆவணங்களின்படி பார்த்தால் பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் நடத்த இருப்பது திட்டமிடப்பட்டிருப்பதாகவும், இந்தியாவினுடைய படைகள் பாகிஸ்தானின் சில பிரிவுகளில் தாக்குதல் நடத்த திட்டங்களை வகுத்துள்ளதாகவும், இதற்கான ஆவணங்கள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும், அதற்கான ஆவணங்கள் நிறைய கசிந்திருப்பதாகவும் முகமது காலித் ஜமாலி தெரிவித்திருக்கிறார். இந்தியா எங்களை தாக்கக்கூடாது என்றும், எங்களை தாக்க நினைத்தால் நாங்கள் திருப்பி தாக்குவோம் என்றும், அது பலமுனை தாக்குதலாக இருக்கும் என்றும் முகமது காலித் ஜமாலி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். யாருக்கு பலம் அதிகம் இருக்கிறது என்பது பெரிய விஷயம் இல்லை என்றும், இந்தியா மற்றும் பாகிஸ்தானை பொறுத்தவரை எண்ணிக்கை பலம் குறித்து இந்த விவாதத்தில் நாங்கள் ஈடுபட விரும்பவில்லை என்றும், ஆனால் மரபு வழி மற்றும் அணுசக்தி ஆகிய இரண்டிலும் முழு அளவிலான சக்தியை நாங்கள் பயன்படுத்துவோம் என்றும், அதற்கு தயாராக இருக்கிறோம் என்றும் பாகிஸ்தான் தூதர் முகமது காலித் ஜமாலி எச்சரித்திருக்கிறார். கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீருடைய பகல்காமில் இருக்கிற பைசரன் பள்ளத்தாக்கு பகுதியில் நடைபெற்ற தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்த விவகாரம் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான I S I உத்தரவின் பேரில் லஷ்கர் இ தொய்பா தான் இந்த தாக்குதலை திட்டமிட்டுள்ளது என்று இந்தியாவினுடைய தேசிய புலனாய்வு முகமை தன்னுடைய முதல்கட்ட விசாரணை அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதலும் கற்பனையிலும் நினைத்து பார்க்க முடியாத பதிலடி கொடுக்கப்படும் என்று பிரதமர் மோடி கூறியிருக்கிறார். பாதுகாப்பு ஆலோசனை குழு கூட்டம், பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டம், மத்திய அமைச்சரவை கூட்டம் என்று பலகட்ட கூட்டங்கள் இந்தியாவில் நடந்துவிட்டன. பாகிஸ்தானும் பல்வேறு ஆலோசனை கூட்டங்களை நடத்தி இருக்கிறது. இதனால் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் மூலமா என்ற வாத விவாதங்கள் நிகழத் தொடங்கி இருக்கின்றன. இந்தியாவினுடைய தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைக்கு உறுதுணையாக இருப்போம் என்று அமெரிக்கா உறுதியாக தெரிவித்திருக்கிறது. ஒரு பிராந்தியத்தினுடைய போருக்கான அத்தனை பதற்றங்களும் இப்போது சூழ்ந்து கொண்டிருக்கிற நிலையில் எங்கே நடவடிக்கை என்று காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கவும் தொடங்கி இருக்கின்றன. இந்த சூழலில் இருந்துதான் தரையிலிருந்து தரைக்கு நானூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை பாய்ந்து சென்று இலக்குகளை தாக்கக்கூடிய ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக செய்துள்ளதாக பாகிஸ்தான் தெரிவித்திருக்கிறது. இது இந்தியாவை வம்பிழுக்கும் செயலாகவே பார்க்கப்படுகிறது. இந்த ஏவுகணை சோதனை பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய ஆயத்த நிலையை உறுதிப்படுத்துவதற்காகவும் ஏவுகணைகளின் அதிநவீன செயல்திறன்கள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட அம்சங்களை சரிபார்த்துக் கொள்வதற்காகவும் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. பிரதமர் ஷபாஸ் ஷெரீப், ராணுவ தளபதிகள் பாகிஸ்தானுடைய நலனை பாதுகாப்பை உறுதி செய்வதில் படைகள் பலத்தோடு தயார் நிலையில் தொழில்நுட்ப ரீதியாக வலுவாக இருப்பதாக நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றனர். ஜம்மு காஷ்மீருடைய உரி, நௌகம், ராம்பூர், கெரன், குப்வாரா, பூஞ்ச் உள்ளிட்ட எல்லைப் பகுதிகளில் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக இந்தியா பாகிஸ்தான் ராணுவ வீரர்களுக்கு இடையே கடும் துப்பாக்கி சண்டை நடைபெற்று வருகிறது. சில அத்துமீறல்களை பாகிஸ்தான் நிகழ்த்தியுள்ளது. இந்தியாவும் அதற்கான பதிலடிகளை கொடுத்து வருகிறது. பாகிஸ்தான் தலைவர்கள் அவ்வப்போது போரை தூண்டுகின்ற விதமாக சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தொடர்ந்து தெரிவித்து வருகிறார்கள். பாகிஸ்தான் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அத்தாவுல்லா தாரா அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்குள் பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் நடத்தலாம் என்று இரண்டு நாட்களுக்கு முன்பாக தெரிவித்தார். ஆனால் அவ்வாறு அவர் கூறி எழுபத்தி இரண்டு மணி நேரங்கள் கடந்துவிட்ட நிலையில் அதற்கான தாக்குதல்கள் எதுவும் நடத்தப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் இருந்து நேரடியாக மற்றும் மறைமுகமாக அனைத்து வித இறக்குமதிகளுக்கும் இந்தியா நேற்று உடனடியாக தடை விதித்தது. இந்திய துறைமுகங்களிலும் பாகிஸ்தான் கப்பல்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. கப்பல் போக்குவரத்து இயக்குநரகம் பிறப்பித்துள்ள மற்றொரு உத்தரவில் பாகிஸ்தான் கொடியை தாங்கிய எந்த ஒரு கப்பலும் இந்திய துறைமுகங்களுக்குள் அனுமதிக்கப்படாது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பங்கர்கள், பதுங்கிடங்கள், பதற்றம் இந்த சூழல் இருந்து வருகின்ற நிலையில் ஜம்மு காஷ்மீரில் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டின் அருகே இருக்கின்ற கிராம மக்கள் பலப்படுத்தப்பட்ட பதுங்கங்களில் தற்காப்புக்கு ஆயத்தமாகி வருகிறார்கள். இந்தியாவின் சுரண்டா, பாகிஸ்தானின் சக்கோத்தி என்ற இரண்டு நாட்டு எல்லை கிராமங்களிலும் இந்த ஆயத்தங்கள் பெரிய அளவிலே மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில்தான் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை மீறி நதியில் இந்தியா ஏதாவது ஒரு புதிய கட்டமைப்பை உருவாக்கினால் அதனை தாக்குவோம் என்று பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் எச்சரித்திருக்கிறார். ஜியோ நியூஸ் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் இந்த பகிரங்க மிரட்டலையும் அவர் விடுத்திருந்தார். இந்த சூழலில்தான் அவர் தொடர்ந்து மிரட்டல் விடுத்து வருகின்ற சூழலில் தொடர்ந்து இப்போது இந்தியா மீது அணு ஆயுதம் உட்பட பல வகையான ஆயுதங்களை பயன்படுத்த பாகிஸ்தான் தயாராக இருப்பதற்காக ரஷ்யாவிற்கான பாகிஸ்தான் தூதர் முகமது காலித் ஜமாலி எச்சரித்திருக்கிறார். இப்போது பாகிஸ்தான் எல்லையில் ரோந்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த எச்சரிக்கை என்பது ஒரு பகிரங்க மிரட்டலாவே பார்க்கப்படுகிறது. எழிலரசி.
இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் முழு ராணுவ சக்தியையும் பயன்படுத்தும் என்று பாகிஸ்தானின் ரஷ்ய தூதர் முகமது காலித் ஜமாலி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி நாகப்பன்.